எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
அங்கே யாரை பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு கேட்டுட்டு இருக்கேன். நானும் உன்னை கவனிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். இவங்க 4 பேரும் நின்றுட்டு இருக்கும்போது உன் பார்வை எல்லாம் அங்கே தான் இருக்குது. யாரை பார்க்குற? இந்த 4 பேரில் யாரை பார்க்குற? நான் யாரையுமே பார்க்கல, நான் சும்மா தான் நின்றுட்டு இருந்தேன். எனக்கு தெரியும், இந்த 4 பேரில் யாரோ ஒருத்தனை நீ லவ் பண்ணுற. அது யாருன்னு மரியாதையாக சொல்லிடு. இல்லையே, அப்படியெல்லாம் எதுவும் இல்லையே.
ஏ குதிரவாளு, ஏன் அந்த பிள்ளைய போட்டு எப்ப பார்த்தாலும் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கா?
இங்கே பாரு, அந்த பசங்க முன்னாடி நல்லவ மாதிரி சீனை போடாத. யாரை பார்க்குறேன்னு மரியாதையாக சொல்லிடு. எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்கல்ல, நான் மொத்தமாக தான் பார்த்தேன், யாரையும் தனியாலாம் பார்க்கல. வேலு, அவ தான் கேட்குறல்ல, சொல்லிடு எதுனாலும். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஏய் இந்த இப்ப ரெண்டு பேரும் அவளை விட்டுட்டு பேசாம போக போறீங்களா என்ன?
ஏய் என்னடா
போங்களான்ட்டு சும்மா எப்ப பார்த்தாலும் அந்த பிள்ளை ஏதாவது கோலா சொல்லிக்கிட்டே இருக்கிறது. உன்னைய மாதிரியே எல்லாரையும் நினைக்காத சுரபி, போ பேசாம வேலையை பார்த்துக்கிட்டு.
இந்த நான் சொன்னது நடந்துருச்சுல்ல? இப்போ அவங்க கண்ணுக்கு நீ ரொம்ப நல்லவ, நான் தான் கெட்டவ, அப்படித்தானே? இன்னமும் அந்த பக்கத்துல இருந்து பார்வையை எடுக்கிறாளான்னு பாரு. ஏய் இங்கே பாரு, யாரை பார்க்குற? அவனையா? நான் யாரையுமே பார்க்கல. அப்படின்னு என்னைய பார்த்து பேசு. இப்போ என்ன பார்க்குறேல? இவ்வளோ நேரம் யாரை பார்த்த? நான் எல்லாரையும் பார்த்து தான் பேசிக்கிட்டு இருந்தேன். டூரை பற்றி தானே பேசிக்கிட்டு இருந்தோம். நீ சொல்கிறதையெல்லாம் கேட்டு நம்புறதுக்கு நான் ஒன்றும் பாப்பா கிடையாது. இங்கே பாரு, அங்கே இருக்கிற எவனை வேணாலும் நீ பாரு, I don't care. ஆனால் என் ஆளை மட்டும் நீ பார்த்த கண்ணு மொழியை நோண்டிடுறேன். நான் யாரையுமே பார்க்கல, நான் கிளாஸ்க்கு போகிறேன்.
அந்த பிள்ளை பாட்டுக்கு நல்லா பேசிக்கிட்டு இருந்தது, இப்படி விரட்டி விட்டேல பிள்ளை.
எங்கே விரட்டி விட்டேன்? கிளாஸ்க்கு தான் போறா, ரொம்ப பண்ணாதானே.
மூஞ்சிய பாரு.
சுரபி, இப்படி எல்லாம் இருக்காத சுரபி.
ஏ உன் வேலையை பார்த்துட்டு போடா.
ஏய், நீ உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க? உன் கூட இருக்கிற பிள்ளையும் பாடா படுத்திக்கிட்டு இருக்க, எங்க ஃப்ரெண்டையும் பாடா படுத்திக்கிட்டு இருக்க.
என்கிட்ட எல்லாம் நின்று பேசுறதுக்கே உனக்கு தகுதி இல்லை, பேசாமல் போயிரு.
ஏய் குதிரவாளு, என் அண்ணன் பக்கம் இன்னொரு தடவை உன் கண்ணு மொழி திரும்பிச்சு உன் கண்ணு மொழியை நோண்டி நான் உன் கையில கொடுத்துருவேன் பாத்துக்கோ.
முடிஞ்சா பண்ணுடா.
ஏய் கிளாஸ்க்கு போகல, மூஞ்சி பாரு.
ஏ வா சுரபி, ரொம்ப கோவமா இருக்கானுங்க, போயிடுவோம். இவன்லாம் கோவப்பட்டு இவன் கோவத்துக்கு நான் பயந்தேன்னா அப்புறம் நான் சுரபியா இருக்கிறதுல என்ன அர்த்தம் இருக்கு?
ரொம்ப பேசாத பிள்ளை, போ
போடா. ஏ சாரிப்பா.
போ போ. என்ன ப்ரோ இது?
என்னன்னு தெரியல, என் ப்ரோவை தான் கேட்கணும். ப்ரோ கருப்பா இங்க வா.
வாங்க கிளாஸ்க்கு போவோம்.
கிளாஸ்க்கு போவோம், நீ இங்க வா.
என்ன
அந்த சுரபி எதுக்கு உங்ககிட்ட இப்படி பிஹேவ் பண்றா?
அது அந்த பொண்ணுகிட்ட தான் கேட்கணும். ப்ரோ அவளை பேச விட்டு நீ பாட்டுக்கு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா, சப்புன்னு ஒரு அறை வைக்க வேண்டியதானே? ஏன்டா எனக்கு ஏற்கனவே இருக்கிற பிரச்சனை பத்தாதா, புதுசா நான் வேற எதையாவது இழுத்து தலையில போட்டுக்கணுமா?
அதுவும் சரிதான். ஆனா இவ ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கால்ல, அவளை பிடிக்கலன்னாவது சொல்லேன். அன்னைக்கு இந்த பொண்ணு நம்ம வீட்டுக்கு வந்திருந்தது இல்லடா, அன்னைக்கு நைட்டே நான் எல்லாம் சொல்லிட்டேன். திரும்ப திரும்ப அந்த பொண்ணு இதே மாதிரி பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருந்தா ஒவ்வொரு தடவையும் நான் உங்களை பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிட்டே இருக்கணுமா?
ப்ரோ சொல்லலைன்னா அவ என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்கான்னு பாத்தியா?
ஆமா கருப்பா, அவ அப்படிதான் பண்றா. பாரு, அவ சொன்னதுனாலதான் நீ சென்னையை சூஸ் பண்ணேன்னு சொல்றா. அப்படியா? அதுவா காரணம்?
ஏய் சிச்சி, நான் என் தம்பிக்காக தான் சென்னை சூஸ் பண்ணேன்.
யார் இவனா? இவனே சென்னை வேண்டான்னு தானே சொன்னான்.
வேண்டான்னு சொல்லுவான், வாய் தான் அப்படி சொல்லும். ஆனா அவனுக்கு சென்னைக்கு போகணும், சென்னையை சுத்தி பார்க்கணும்னு ரொம்ப ஆசை. ஏண்டா தம்பி? ஆமா, ஆனாலும் அப்பா டூர்னு போனா அப்பா ஒன்றும் சொல்ல மாட்டாரு. அதனாலதான் இதை ஒரு சான்ஸா வச்சுக்கிட்டு சென்னை சூஸ் பண்ணேன். Thanks bro.
ஆனா அந்த பொண்ணு வேற என்னமோ மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த பொண்ணு வீம்புக்காகவும் பிடிவாதத்துக்காகவும் தான் அப்படி பண்ணுது.
இது அப்புறம் எப்படிதான் சரி பண்றது?
நான் என்ன பண்ண முடியும்னு நினைக்கிற சத்யா, எத்தனை தடவை தான் அந்த பொண்ணு கிட்ட வேண்டாம் இப்படி எல்லாம் பண்ணாதன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறது.
பேசாம கம்ப்ளைண்ட் பண்ணிடலாமா?
ஆமா, என் காலேஜ் என் காலேஜும் பா.
விடு சத்யா, ரொம்ப ஓவரா போனா பாத்துக்கலாம். ப்ரோ நீ ஃப்ரீயா விடு ப்ரோ, அவளை நான் பாத்துக்கிறேன். தம்பி ஏதாவது ஏடா கூடமா செஞ்சிடாதடா. சேச்சே அப்படிலாம் பண்ண மாட்டேன். அவளை உன் பக்கத்துலயே வர விட மாட்டேன். நான் உனக்கு பாடி கார்டா இருப்பேன்.
பாடி கார்டா உங்க அண்ணனுக்கா?
ஆமா, you don't worry bro, நான் பாத்துக்கிறேன். ஆமா, என் தம்பி இருக்கும்போது எனக்கு என்ன கவலை? தம்பி உடையான் படைக்கஞ்சான். ஆமா ப்ரோ. சரி வாங்க கிளாஸ்க்கு போலாம், டைம் ஆகுது. வாங்க போலாம்.
ஐ, யார் நான் போட்ட கோலத்துல பூ வச்சிருக்கிறது? எத்தே எத்தே
ஏன்டா மானு வாசலே நின்றுக்கிட்டு கத்திக்கிட்டு இருக்க?
எத்தே, நான் போட்ட கோலத்துல யார் பூ வச்சிருக்கிறது?
யாரு வப்பா?
எத்தே கற்பனா.
ஆமாடா ராஜாத்தி, நீ கற்பங்கிட்ட அந்த கோலத்தை காமிக்க சொல்லி அத்தை கிட்ட சொன்னியா?
ஆமா சொன்னேன்.
ஆனா நான் சொல்ல முன்னாடியே கருப்பன் கண்டுபிடிச்சிட்டான், இது மானு போட்ட கோலம் தானம்மா அப்படின்னு.
ஐ ஆமா, அவன் கண்டுபிடிச்சிருவான், அவனுக்கு எல்லாம் தெரியும்.
ஆமா, கோலம் அழகா இருக்குன்னு செடியிலேருந்து ஒரு பூவை பறித்து நடுவில் வச்சிருக்கான்.
அப்பனா இது என் கோலத்துக்கு கிஃப்டா?
ஆமாடா ஆமாடா. ஆமா, நிலா எங்க? மாமா கூட தானே வந்திருப்பீங்க ரெண்டு பேரும்.
மாமா என்னை வீட்டு வாசல்ல இறக்கி விட்டுட்டு நிலாவை கூட்டிட்டு கடைக்கு போயிருக்காரு. அவளுக்கு அங்க என்னமோ எடுக்கணுமா.
கடைக்கு போயிருக்காளா? சரி சரி, வரட்டும் வரட்டும்.
எத்தே கருப்பா வந்துட்டானா?
அவன் 4:30 மணிக்கெல்லாம் வந்துடுவான்ல. நீங்கள் தான் ஸ்டடி முடிச்சு வர்றதுக்கு 5:30 ஆகும்.
அப்ப எங்க இருக்கான் இப்ப?
இன்னைக்கு அவன் கடையில் இருக்கிற நாளில் கடையில் உட்காந்துருப்பான்.
எத்தே கருப்பன் டீ குடிச்சானா?
குடிச்சிட்டான் குடிச்சிட்டான், குடிச்சிட்டு தான் போனான்.
எத்தே எங்க ஸ்கூல்ல இருந்து ஊட்டிக்கு டூர் கூட்டிட்டு போக போறாங்க.
எதுக்குடா?
ஆமா, சயின்ஸ் குரூப் எடுத்திருக்கிறவங்கள கூட்டிட்டு போறாங்க. அங்க நிறைய செடியா இருக்குமா, பாடத்துல வர்ற செடியெல்லாம் அங்க இருக்குமா, அங்க போய் எடுத்துட்டு வரணுமா.
ஆமாம், கருப்பனும் முத்துவும் கூட போனாங்கல்ல 11th 12th படிக்கும்போது.
ஆமாத்தே, எங்க பாடத்துல இருக்கிற ஒரு சில செடி பூவெல்லாம் அங்க ஊட்டியில தான் இருக்குமா. அதை நாங்க போய் எடுத்துட்டு வரணும். எடுத்துட்டு வந்து பிராக்டிக்கல் நோட்ல ஒட்டணும். ஒட்டி அதை பத்தி எழுதணும். அப்படி எழுதுனா மார்க்.
எழுதுனா மார்க்கா? சரி, மாமா கிட்ட சொல்லிட்டியா?
சொல்லிட்டேன். எத்தே, ஃபீஸ் 1300 ரூபா. மாமா நான் தாரேன்னு சொல்லிட்டாரு. நாளைக்கு தருவாராம், நான் வாங்கிட்டு போய் ஸ்கூல்ல கட்டிடணுமா.
சரிடா கண்ணு, சரி வா, கை கால் முகம் கழுவிட்டு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு டீ போட்டு குடிப்போம் வா.
நிலா வரட்டும்.
கருப்பன் கடையில் இருக்கான்ல, அதனால மாமா நிலாவை கூட்டிட்டு வந்துருவாரு, நீ வா.
சரி. கோலம் போட்டது நானு, அதனால இந்த செம்பருத்தி பூ எனக்கு தான் கிஃப்ட். நான் இதை பத்திரமா இந்த நோட்டுக்குள்ளேயே வச்சிருப்பேன். கருப்பை என்கிட்ட பேசும்போது இதை நான் அவனுக்கு காமிப்பேன். செம்பருத்தி பூ, நீ என் நோட்டுக்குள்ளேயே பத்திரமா இரு, என்ன? கருப்பன் என்கிட்ட பேசும்போது நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அவன்கிட்ட பேசுவோம்.
மனே
இந்த வாரம் தே.
பாக்குறேன், இன்னும் எவ்வளவு நேரம் தான் நீ இப்படி குளிக்காம என்னையவே பாத்துக்கிட்டு இருக்கேன்னு நானும் பாக்குறேன். ஏய், இந்த கொணட்டுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. நீ கொஞ்ச நாளும் சரி கெஞ்சினாலும் சரி, நான் உன்னை குளிப்பாட்டி விட மாட்டேன். மரியாதையா நீயே குளி. மாடு மாதிரி வளர்ந்துருக்கியே, கொஞ்சமாவது அறிவு இருக்கா உனக்கு? உன்னை ஒரு ஆள் குளிப்பாட்டி விடுவாங்களா? அதுவும் நான் வந்து உன்னை குளிப்பாட்டி விடணுமா? நான்லாம் யாரு, எங்க இருக்க வேண்டியவன் உனக்கு தெரியுமா? சென்னை IITல படிச்சுக்கிட்டு இருக்க வேண்டியவன். இந்நேரம் ஏதோ என் போதாத நேரம் இங்க உட்காந்து உன் கூட குப்பை கொட்டிக்கிட்டு இருக்கேன். எப்படி ஒன்னு குளிப்பாட்டி விடுறதுக்கு நான் வரணுமா? அதுக்கெல்லாம் வேற ஆளை பாரு. கொஞ்சாத கொஞ்சாத, கையில கம்பு வச்சிருக்கேன், வச்சு சாத்துனேன்னு பாரு, முதுகு தோல் பிஞ்சிரும். என்ன இப்ப குளிக்க போறியா எப்படி? குளிக்கலைன்னா போ, எனக்கு என்ன? ஆனா நான் உன்னை குளிப்பாட்டி விடுவேன்னு கனவுல கூட நினைக்காத. இங்க பாரு லக்ஷ்மி, நான் பால் கேன் எடுத்துட்டு வந்து உன் மடிக்கடியில வச்சா நீ தன்னால பாலை கறந்து கேனை நிரப்பணும், புரிஞ்சுதா? கொண்டாட்டிக்கிட்டே இருந்தேன்னா குச்சியை வச்சு குத்திடுவேன் பாரு. அதே மாதிரி தண்ணியை கொண்டு வந்து உன் பக்கத்துல தான் வைப்பேன், நீயா தான் மோந்து ஊத்தி குளிக்கணும். வெக்க புல்லு இருக்கிற இடத்துக்கு உன்னை கூட்டிட்டு போய் தான் விடுவேன், நீயா தான் சாப்பிடணும். உனக்கு ஊட்டியெல்லாம் விட்டுட்டு இருக்க முடியாது. என்ன புரிஞ்சுதா? என்ன என் அண்ணனை கூப்பிடுறியா? என் அண்ணன்லாம் இன்னைக்கு கடையில உட்காந்துருக்க வேண்டிய நாள், உன்னையெல்லாம் பார்க்க வரமாட்டாரு. இன்னைக்கு உன்னை பார்த்துக்க வேண்டிய டியூட்டி எனக்கு தான். ஒழுங்கு மரியாதையா குளிச்சுட்டு நான் கேனை கொண்டு வந்து உன் மடிக்கடியில வைப்பேன், பாலை கறந்து என்கிட்ட கொடு.
கொண்டுக்கிட்டே தெரிஞ்சேன்னா கொன்றுவேன். மரியாதையா குளி குளி, மோந்தூதி குளி. இவ என்ன இந்நேரத்துல இந்த பக்கம் வரா? கையில சோப்பு வேற வச்சிருக்கா. என்னன்னு கேட்டு பார்ப்போம். மரியாதையா பதில் சொன்னான்னா விட்டுருவோம், இல்லாட்டி புடிச்சு வாங்கி விட்டுற வேண்டியதான். ஓய்.
என்ன மாடு?
லக்ஷ்மி உன்னை கூப்பிடுறா.
ஏன்டா உங்க சண்டையில ஏன் உசுர வாங்குறீங்க?
என்ன மாடு, எதுக்கு கூப்பிட்ட?
ஆமா, கையில சோப்பு எடுத்துட்டு இந்நேரம் இந்த பக்கம் எங்க போற?
குளிக்க போறேன்.
குளிக்க போறியா? ஏன் காலையில தானே குளிச்ச?
ஆமா, காலையில குளிச்சேன். இப்போ குளிக்க வேண்டிய அவசியம் வந்துருச்சு, குளிக்கிறேன். உனக்கு என்ன?
எனக்கு என்னவா? எங்க வீட்டு தண்ணி, எங்க வீட்டு சோப்பு.
எங்க மாமா வீட்டு தண்ணி, எங்க மாமா வீட்டு கடை சோப்பு.
அப்புறம் நான் மட்டும் என்ன ஏலியனா? நானும் இந்த வீட்டுல தான் இருக்கேன். எல்லாமே என் சொத்து.
வாய் மூடிட்டு போடா. ஆமா, மாடு கூட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கியே, லவ் பண்றியா என்ன?
ஐயோ, என்னது இவன் என்னைய லவ் பண்றானா?
கொழுப்பு பத்தியா?
நான் பாட்டுக்கு செவனேன்னு தானடா போய்கிட்டு இருந்தேன். எதுக்கு என்னைய கூப்பிட்டு வம்பிழுத்துக்கிட்டு இருக்க இப்ப?
ஆமா, அது என்ன சோப்பு?
லக்ஸு.
பெரிய உலக அழகி லக்ஸு தான் போடுவா.
ஆமா, என் மேனியோட அழகு ரகசியம் லக்ஸ்.
என் லக்ஷ்மி கூட இந்த சோப்பை போடாது. என்ன லக்ஷ்மி?
நான் எங்கிட்ட கூடி சோப்பு போட்டு குளிக்கிறது? நேற்று காலையில உங்க அண்ணன் வந்து குளிப்பாட்டிட்டு போனான், அப்ப குளிச்சதேன். நீயும் ரொம்ப நேரமா என்கிட்ட குளி குளின்னு படம் காட்டிக்கிட்டு இருக்க. கொஞ்சம் குளிப்பாட்டி விட்டாத்தே என்னடா?
ஏய், அந்த சோப்பை கொண்டா.
எதுக்கு?
இங்க கொண்டா.
இந்தா.
மேனியின் அழகு ரகசியம் லக்ஸம். லக்ஷ்மி, இன்னைக்கு நல்லா கம கமன்னு மணக்க போற பாத்தியா? உலக அழகிங்கெல்லாம் யூஸ் பண்ற லக்ஸ் சோப்பு உனக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்கு. நல்லா என்ஜாய் பண்ணு. குளி குளி குளி.
எப்பா சாமி, இவகிட்ட வம்புழுக்கிற சாக்களையாவது நம்மளை இன்னைக்கு குளிப்பாட்டி விட்டுருவான் போல. ஆஹா, கம கமன்னு மணக்குதே. உலக அழகிங்கெல்லாம் போடுற சோப்புன்னா சும்மாவா? உலக அழகி நான் தான், உலக அழகி நான் தான்.
நீதான் நீதான் நீயே தான்.
ஏய் இங்க கொஞ்சம் பூசு, ஏய் இங்க கொஞ்சம் பூசு.
டேய் எருமை மாடு.
ஏய், இது பசுமாடு.
நான் ஒன்ன சொன்னேன் மாடு. நான் குளிக்கிறதுக்கு எடுத்துட்டு போய்கிட்டு இருந்த சோப்பை பிடுங்கி மாட்டுக்கு தேய்ச்சி விட்டுட்டு இருக்கேன்.
லக்ஷ்மி பாரு, உன்னை திட்டுறா.
முத்து, அவ திட்டிட்டு போறா, நீ தேய்டா பிள்ளை, நல்லா கம கமன்னு மணக்குது.
ஏய் இந்தா, என் லக்ஷ்மி குளிச்சு முடிச்சுட்டா, நீ குளிச்சு கொந்தா.
ஏண்டா என் சோப்பை பிடுங்கி மாட்டுக்கு தேய்ச்சி விட்டுட்டு மாட்டுக்கு தேய்ச்ச சோப்பை மறுபடியும் எனக்கு கொடுக்குற?
இப்ப என்ன, நீயே லக்ஸ் போட்டு குளிக்கிற, ஏ லக்ஷ்மி போடக்கூடாதா? என்ன லக்ஷ்மி, இவ இருக்கிற பவுசுக்கு இவளே லக்ஸ் சோப்பு போடுவாளாம், ஆனா நீ போடக்கூடாதான் பாத்தியா?
உங்க சண்டையை அப்புறம் வச்சுக்கோங்கடா, எனக்கு முதல்ல தண்ணியை ஊத்தி விடு, கண்ணெல்லாம் எரியுது.
இது நான் போய் மாமா கிட்ட சொல்றேன் பாரு.
இருவனே மாமா கிட்ட சொல்றேன் பாரு. உனக்கு அதை விட்டா வேற என்ன தெரியும்?
எரும மாடு, நானே எதுக்கு குளிக்கலான்னு வந்தேன், என்னைய போட்டு ஏன்டா இப்படி பாடா படுத்துற?
ஏய் ஏய்
போய் தொலை மாடு.
லக்ஷ்மி பாத்தியா, இருக்கிற தண்ணியை பூரா என் மேல ஊத்திட்டு போயிட்டான்.
ஆக மொத்தத்துல நீங்க போட்ட சண்டையில என்னைய அம்போன்னு விட்டுட்டீங்க. எனக்கு கண்ணு எரியுதுடா, தண்ணியை கொண்டு வந்து ஊத்து.
என்ன லக்ஷ்மி இப்படி பண்ணிட்டா? நானே காலையில ஒரு தடவை தான் குளிப்பேன், நீ இன்னொரு தடவை குளிக்க வச்சுட்டா பாரு.
அடே எனக்கு தண்ணியை கொண்டு வந்து ஊத்துடா.
ச்சே, இப்ப போய் தொடச்சிட்டு வேற ட்ரெஸ் போடணுமா? ஒரு நாளைக்கு எத்தனை தடவை தான் குளிக்கிறதோ.
அடே கருப்பா, எங்கடா இருக்க? நீயாவது வந்து காப்பாத்துடா என்னைய. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இவன் இம்சை தாங்க முடியல. பேசாம நீயே என்னைய பாத்துக்கிட வேண்டியதானே, இவனை கடைக்கு அனுப்பிவிடு.
ச்சே, இன்னைக்கு 2 தடவை குளிச்சுட்டேன்.
ஐயோ, இந்த பய உள்ளைக்கு நாம பேசுறது புரிஞ்சும் தொலைய மாட்டேங்குது. வந்தம்மா குளிப்பாட்டினம்மா பாலை கறந்தம்மான்னு இருக்கா நான் என்னைக்கு நாளும். நம்மளை போட்டு இம்சையை கூட்டுறதே இவனுக்கு வேலையா போச்சு. இவன் படுத்துற பாட்டுக்கு பேசாம எங்கிட்டாவது ஓடி போயிடலாம் போலதான் தோணுது. அவுத்து விட மாட்டேங்கிறாங்க. அவுத்து விட்டாங்கன்னா தலை தெறிக்க ஓடிடுவேன்.
என்ன லக்ஷ்மி இப்படி பண்ணிட்டு போயிட்டா?
இவன் சொன்னதையே தான் சொல்லிக்கிட்டு இருப்பான் போல. நமக்கு தண்ணியை எடுத்து ஊத்த மாட்டான் போல.
சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி.
எத்தே என்னத்தே பூவு?
மல்லிகை போடா, உங்க அப்பா எங்க அண்ணன் தான் கொடுத்து விட்டாரு. கட்டுறையா? இன்னைக்கு உனக்கு அரை நாள் தான் ஸ்கூல் ஆக்கும்.
ஆமாத்தே, ஸ்கூலுக்கு காலேஜுக்கு மட்டும் லீவா அரை நாள். ஏதோ ஊர்வலம் வரப்போகுதான், அதனால சண்டை வந்துரும்ட்டு மத்தியானத்தோட விட்டுட்டாங்க.
அதான் மாமா சொல்லிக்கிட்டு இருந்தாரு. சரி இந்தா பூ எடுத்துட்டு போய் கட்டுப்போ.
ம் கொடுங்க தே. எத்தே நான் மெத்தில் உட்காந்து கட்டுறேன்.
சரிடா சரி.
கருப்பனும் அப்பதே வந்துட்டான் காலேஜ்ல இருந்து, பார்த்தேன் கடையில உட்காந்துருக்கான்.
ஆமாம், மணி 2 ஆக போகுதுல, இப்போ சாப்பிட வந்துடுவான். நீ போ, மாடிக்கு போ.
ம் சரி.
மா
கருப்பசாமி இருக்கீங்களா?
ஆ நான் தான்.
உங்களுக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கு.
எனக்கா?
ஆமா, கருப்பசாமின்னு தான் போட்டிருக்கு.
எங்க இருந்து வந்திருக்கு?
இந்தாங்க, நீங்களே பாத்துக்குங்க.
ஆ தேங்க்ஸ்ண்ணா.
ஆ.
என்னடா இது, ஃப்ரம் அட்ரஸ் டு அட்ரஸ் ரெண்டுமே ஒன்றா போட்டிருக்கு. அடிப்புள்ள, இது என் மானோட ஹேண்ட் ரைட்டிங்ல. செல்ல பிள்ளை எனக்கு லெட்டர் எழுதியிருக்கு. லெட்டர் எழுதுற அளவுக்கு என் மானு பெரிய பிள்ளை ஆயிடுச்சு போல. என்ன எழுதியிருக்கு பிள்ளை?
அன்புள்ள கருப்பா, நலம் நலமறிய ஆவல், நீ இங்கு சுகமே நான் அங்கு சுகமா. இந்த பாட்டு நம்ம அன்னைக்கு கேட்டோம்ல, இந்த பாட்டை பத்தி கூட நம்ம பேசணும் பத்தியா, அதை தான் எழுதியிருக்கேன். நல்லா இருக்கா?
நல்லா இருக்குடி தங்கம்.
நீ இங்கு சுகம் நான் அங்கு சுகமா.
ம், சுகந்தான்.
கருப்பா, உங்ககிட்ட சொல்றதுக்கு நான் நிறைய வச்சிருக்கேன், ஆனா நீ என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறியா? அதனாலதான் இந்த லெட்டர் எழுதியிருக்கேன். இந்த லெட்டர் எப்படி எழுதணும், எப்படி பெட்டிக்குள்ள போடணும்னு எங்க டீச்சர் கிட்ட கேட்டேன். அவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க. அது மாதிரியே செஞ்சேன். உனக்கு இப்ப வந்திருக்குமா?
ஆ, வந்துருச்சு வந்துருச்சு.
கருப்பா, எங்க ஸ்கூல்ல டூர் கூட்டிட்டு போக போறாங்கடா. ஊட்டிக்கு போக போறோம்.
ஊட்டிக்கா? ஊட்டினா மானுக்கு ரொம்ப பிடிக்குமே.
அங்க போய் நிறைய செடி, பூ, அப்புறம் இந்த பைன் ஒரு கூம்பு மாதிரி இருக்குல்ல, அதை எடுத்துட்டு வரணுமா. அதை எடுத்துட்டு வந்து பிராக்டிக்கல் நோட்ல ஒட்டணுமா.
ஆமா, சயின்ஸ் குரூப்னா அதெல்லாம் பண்ணணும்ல.
நீ மெட்ராஸுக்கு டூர் போக போறேன்னு அத்தை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நானும் ஊட்டிக்கு போக போறேன். எங்க டீச்சர் சொன்னாங்க, ஊட்டியில டீ தூள்லாம் நல்ல வெரைட்டி வெரைட்டியா இருக்குமா, உனக்கு நான் வாங்கிட்டு வரேன்னு.
ம், சரி.
நீ மெட்ராஸுக்கு போனா எனக்கு என்ன வாங்கிட்டு வருவ? வாங்கிட்டு வந்து அத்தை கிட்ட கொடு, நான் வாங்கிக்கிறேன்.
சரிடா.
உங்ககிட்ட நிறைய சொல்லணும்னு நினைச்சு நினைச்சு வச்சிருந்தேன். எழுதும் போது எனக்கு ஒண்ணுமே ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது.
நினைச்சு நினைச்சு வச்சிருந்தியாடா.
அப்புறம் கருப்பா, இந்த வாரம் ட்ரில் பீரியடப்போ ட்ரில் டீச்சர் கபடி விளையாட சொன்னாங்களா, நானும் ராஜியும் வயிறு வலிக்குதுன்னு சொல்லிட்டு ஓரமா உட்காந்துக்கிட்டோம்.
என் செல்ல பிள்ளைக்கு கபடின்னா பிடிக்காதே.
அப்புறம் என்னாச்சு தெரியுமா? கீதா இருக்கல்ல, அவளோட பாவடைய ஒரு குண்டு பிள்ளை இருப்பா, அவ கிழிச்சு விட்டுட்டா. அவுட் ஆக்குறேன்னு சொல்லி பிடிச்சு இழுத்து பாவடையே கிழிஞ்சு போச்சு. நல்ல வேலைப்பா, நாங்களாம் விளையாடல.
நல்ல வேலைப்பா.
அப்புறம் ட்ரில் டீச்சர் அந்த பிள்ளைய கூப்பிட்டு நல்லா வஞ்சி விட்டுட்டாங்க. கருப்பா, அப்புறம் நான் கொஞ்சம் வளர்ந்துட்டேன் போல. என் பேண்ட்டு கணுக்காலுக்கு மேலே ஏறிடுச்சா, அதை பார்த்துட்டு பிடி சாரு 5 ரூபா ஃபைன் போட்டுட்டாரு.
அச்சச்சோ.
இங்க பாரு, இந்த மிட்டம் டெஸ்ட்ல நான் எவ்வளவு மார்க் எடுத்திருக்கேன்னு எல்லாத்தையும் வரிசையா எழுதி வச்சிருக்கேன் பாரு. கருப்பா, தமிழ்ல பத்தியா 99.
ம்
எனக்கு பாட்டனி, சுவாலஜி எல்லாம் நல்லா பிடிச்சிருக்கு. இந்த பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி மட்டும் பிடிக்கவே மாட்டேங்குது. இங்கிலீஷ்ல கூட பாரு 75 எடுத்துட்டேன்.
ம்
அப்புறம் கருப்பா, என் கொலுசு இப்ப எல்லாம் நல்லாவே சத்தம் கேட்க மாட்டேங்குது பத்தியா? அதுல ஒரு கொத்து முத்து அப்படியே விழுந்துருச்சு மொத்தமா.
ம், திருவிழா வரட்டும், போட்டு மாத்திடுவோண்டா.
நீ மெட்ராஸுக்கு பத்திரமா போயிட்டு வாயினா, நானும் ஊட்டிக்கு பத்திரமா போயிட்டு வரேன்.
ம், சரி.
அப்புறம் இந்த லெட்டரை நீ பத்திரமா வச்சுக்கோ என்ன.
அதெல்லாம் நீ சொல்லணுமாடா?
அப்புறம் மச்சிய ஒரு அண்ணன் பொண்ணு பார்க்க வந்தாரு. உனக்கு தெரியுமா? தெரியுமோ தெரியாதோ, அதனாலதான் நான் எழுதியிருக்கேன்.
ம், தெரியும் தெரியும்.
அவரு கோயம்புத்தூர்காரராம், பேங்க்ல வேலை பார்க்கறாராம். இன்னொரு நாளைக்கு அவங்க வீட்டுல எல்லாரையும் கூட்டிட்டு வரேன்னு சொல்லியிருக்காராம்.
ம், சரிடா.
இன்னும் நிறைய நிறைய நினைச்சு வச்சிருந்தேன் உங்ககிட்ட சொல்லணும்னு. ஆனா எழுதும் போது எனக்கு ஒண்ணுமே ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது. எனக்கு ஞாபகம் வரும்போதெல்லாம் ஒரு பேப்பர்ல எழுதி வச்சுட்டு அடுத்த லெட்டர்ல எல்லாத்தையும் தெளிவா எழுதுறேன் என்ன.
ம், சரி.
நீ என்கிட்ட பேசாம எப்படித்தான் இருக்கியோ தெரியல, ஆனா எனக்கு உன்கிட்ட பேசாம இருக்கவே முடியல.
என்னாலையும் முடியலடா. உன் கொலுசு சத்தம், வளையல் சத்தம் இதெல்லாம் கேட்டுட்டு தான் உயிரோடவே இருக்கேன்.
அப்புறம் எனக்கு பெரியத்த மேல கோவமாவே தான் இருக்கு இன்னமும். அவங்க கிட்ட மட்டும் நான் எப்பவுமே பேசவே மாட்டேன்.
சேச்சா, அப்படிலாம் பண்ணக்கூடாது.
அதே மாதிரி அரவிந்தன் கூடயும் விக்னேஷ் கூடயும் நான் எப்பவுமே பேச மாட்டேன். பெரிய மாமா கூட மட்டும்தான் பேசுவேன்.
மனு மனு.
நானும் உங்ககிட்ட பேசணும்னு நினைக்கிற எல்லாத்தையும் லெட்டர்ல எழுதிட்டேன். நீ என்கிட்ட பேசணும்னு நினைக்கிற எல்லாத்தையும் லெட்டர்ல எழுதுவியா?
எழுத மாட்டேன்டா. நான் உன்கிட்ட பேசணும்னு நினைச்சிருக்கிற எல்லாத்தையும் என் மனசுக்குள்ள பொத்தி வச்சிருக்கேன். 2 வருஷம் கழிச்சு எல்லாத்தையும் ஆசை தீர பேசி தீர்த்துருவேன்.
பூந்தோட்டம் ஒன்று கடிதம் தீட்டுமா, நீரோட எல்லாம் எழுதுமா, பேனாவின் மையாய் கடலே ஆகுமா, மேகங்கள் பாடல் பொழியுமா, முகத்தினை பார்க்காமல் குரலினை கேட்காமல் பிறவிகள் ஏழேழு உன்னோடு வாழ்வேன் போதை தீராமல். கடிதத்தின் வேடத்தில் இதயமா, மை வாசம் போல் வீசும் விரலின் வாசம், திருத்தாலே பூ பூக்கும் இமயமா, சொல் யாவும் விண்மீனின் குரலில் பேசும்.
கருப்பா, நான் தான் பயந்துராத.
சிரித்திடும் சேய் போலானேனே நானும் பெண்ணே உன்னாலே.
வேலு, என்ன தனியா உட்காந்துருக்க? என்ன எழுதிக்கிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, சும்மாதான்.
அங்க எல்லாரும் டூருக்கு பேர் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உன்னை மட்டும் தான் காணும்னு தேடி வந்தேன். வா
அந்த போ வரேன்.
வா. என்ன எழுதிட்டு இருக்க? என்னத்த பின்னாடி ஒளிச்சு வைக்கிற? காமி.
சம் போட்டு பார்த்துட்டு இருந்தேன்.
அது எதுக்கு ஒளிச்சு வைக்கிற? காமி.
இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை ரோஷன்.
உண்டா? ஏய், ஒன்றும் இல்லை. சம் தானே என்கிட்ட காமிக்கிறதுக்கு என்ன? காமி.
இல்லை, ஒன்றும் இல்லை
காமி.
ரோஷன், அதை படிக்காத.
என்ன வேலு இது?
ரோஷன், யாருக்கிட்டையும் சொல்லிடாத.
எப்போல இருந்து இது?
ரோஷன், அதை கொடு, யாருக்கிட்டையும் சொல்லிடாத ப்ளீஸ்.
இது எப்போல இருந்து?